ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, மிஸ்ஸு பாருங்க. எப்பா ஜம்மு காஷ்மீர் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் கட்ரால இருக்கக்கூடிய வைஷ்ணவி தேவி, மா வைஷ்ணவி தேவி ஆலயம். மலை மேலே ஏறிட்டுருக்கோம். பதினாலு கிலோமீட்டர் மலை மேலே நடன பயணம் இல்லையா? குதிரை அப்படி இல்லையா, டோலி, குதிரை டோலி நடந்து மூணு வகையில் போகலாம். பனி பாருங்க, எந்த அளவு பாருங்க, பனி மூட்டம், மேக மூட்டம் பாருங்க, ஒன்றுமே தெரியல, சுத்தமாகவே தெரியல. கீழே கீழே பாருங்க, சுத்தமாகவே தெரியல. மக்கள் எப்படி வந்துட்டு இருக்காங்க பாருங்க. சும்மா நானே தெரியல. குதிரை அப்படி ஏறிக்கும். அடுத்து நாளைக்கு கிளம்புனோம்னா நாளை மறுநாள் பால்டால், புதன்கிழமை வியாழக்கிழமை அநேகமாக அமர்நாத் பனிலிங்கம் இருப்போம்னு நினைக்கிறேன். இமயமலையில். இதுவும் இமயமலை தான். இமயமலை சாரலில் மலைகளில் தொடர்ச்சியில் இங்கே ஒரு கோயில் கட்டுறோம். அங்கே அமர்நாத் பனிலிங்கம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறு அடி உயரம். அங்கே கிளைமேட் எப்படி இருக்குன்னு தெரியல. இங்கேயே நாங்கள் ரெயின் கோட்லாம் எடுத்து வந்துருக்கோம். உள்ளே இருக்குது பேக்கில். கார்த்திகிட்ட இருக்குது. அவர் கார்த்தி ராஜ பழனிசாமி என்ன ஆனாங்கன்னு தெரியல, இது வரைக்கும் காணோம். கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி செக் போஸ்ட் இருக்குது, அங்கேயே என்ன வரலன்னாங்க. நாங்கள்லாம் தாண்டி மேலே வந்துட்டோம். அவங்க வந்து கோயில் சேர்றதுக்கு சாயந்தரம் ஆகும் போல இருக்கு. நைட்டு கோயிலில் தான் ஸ்டே பண்ணி ஆகணும் போல இருக்கு. ஆ
லைவ் எப்படி போகிறது?
என்ன லைவா? அந்த ப்ளஸ் தான் மேலே, அந்த ப்ளஸ் அழுதா அது லைவ் காட்டுதா? லைவ் வருது பாரு, லைவ்னு வருதா? அது அழுது. ஆ அது ஓகே. உனக்கு ஜிபி பத்தாது, ஒரு ஜிபி தான் உனக்கு மொத்தமே மாசுக்கு.
ஆஹா,
அவ்வளோ நீ ஆன் பண்ண முடியுதான்னு பாரு. முன்ன
ஆன் ஆயிடுச்சு.
ஒன்று ரெண்டு மூணு வரும். பா மேக மூட்டம் பாருங்க, சுத்தமாக வழியே தெரியல.
ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே சமமாக நடந்து போகணும். ஒரு நாலு கிலோமீட்டர் நாங்கள். அது எங்கே வருதுன்னே தெரியல. இது வரைக்கும் மலை ஏறிட்டே தான் இருக்கும். உச்சிக்கே வந்துட்டோம். மேகம் நல்லா பனி மட்டும் இந்த அளவு போய் தான் இருக்குது. ஆண்டவா, ஓ பா குதிரை ஸ்லிப் ஆயிரும். அதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா ஜல்லி போடுறாங்க. இந்த குதிரை நடந்து வரப்ப ஸ்லிப் ஆயிரும். அதனால் கலவை போடுறாங்க. பரவாயில்ல, சிமெண்ட் போட்டு கலவை போடுறாங்க. ஏன்னா ஸ்லிப் ஆச்சுன்னா குதிரைக்கும் அடி விழுவும், அது மேலே உட்காந்துட்டு வர பக்தர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அதனால் என்னது லைவே ஓடிட்டு தான் இருக்குது. வைஷ்ணவ தேவி ஆலயத்தை சொல்லி இன்றைய இதை மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. எப்பா காலையில் மலை ஏற ஆரம்பிக்கிறப்ப சும்மா ஜம்முன்னு குளிச்சுட்டு ஜம்முன்னு ஸ்டார்ட் பண்ணோம். வேர்த்து ஊற்றி அங்கே பாருங்களேன், பனி மூட்டத்தை பாருங்க, ஏதாவது வழி தெரியுதா பாருங்க. அப்படியே பின்னாடி பாருங்க, பின்னாடி வர்றான். ஆமாம், நம்ம மைனர் கோவிந்த வேறு ஏதோ வித்த காட்டிகிட்டே இருக்கிறான் அங்கங்க. இங்கே பாருங்க. போ போ ஐயா அப்பா சாமியே, ஆ நீ வா, நீ வா, அதுலேயே நம்மளால முடியாதுப்பா சாமி படிக்கல. அக்கா ஓடியாது நல்ல அனுபவங்க வாழ்க்கையில். இவ்வளோ பனிமூட்டத்தில் பத்து அடியில் யார் வராங்கன்னு தெரியல. இதில் டான்ஸ் வேறு ஆடுற நீ. டான்ஸுக்கு இந்த டான்ஸ் வேறு ஆடுறான். இங்கே அங்கே நாக்கு தள்ளுது. அப்பா லைவ் தான் ஓடிட்டு இருக்கு. பார்க்க சொல்லு. என் இதில் போய் என் ஃபேஸ்புக் இதில் போய்
முட்டை எங்க
Jinothkumar Sampath சொல்லிட்டு ஐடியில். சரி வேணா விடு, போட்டுக்கலாம்.
இது ஈஸியா பாக்குது.
எப்பா இன்னும் என்ன தெரியுது? ஒன்றும் அதில் புகை தான் தெரியுது, மேகம் தான் தெரியுது, கீழே ஊரே தெரியலையே. ஓ மழை வருதுப்பா வெளியே, மழை வருது.
மிஸ்ட் மழை இல்ல, மிஸ்ட்.
மிஸ்ட்டு மழை தூரம் உழுது தெரியல. மிஸ்ட்டு மிஸ் தான். மிஸ்ட்டுன்னா பனி மூட்டம். மழை வருது
இந்த சின்ன சின்னதா உள்ள ஒரு பிசுறு மாதிரி.
சார். போட் கஸ்ட்
இந்த ஏழுநூத்தி முப்பது போடணும். மழை. போலாம் போலாம்.
போகலாம் போகலாம்.
வீடியோ கால் அந்த பனியெல்லாம் காட்டினா உனக்கு
இன்னும் நமக்கு பின்னாடி ரெண்டு கிலோமீட்டர் பின்னாடி இருக்கிறாங்க. நீ போய் போய் என்ன பண்ண போற? உட்கார ஒரு நிமிஷம். எப்பா கொஞ்சம் ரிலாக்ஸாக போகலாம், மூச்சு நின்ற போது.
நான் பண்ணியானா
இருதா பண்ணல. எப்பா பேர் தூத்து பனி மூட்டம் பார். மழை வேற வருது. சரியான கிளைமேட்டுங்க. மழைக்கு மழை வந்துட்டு இருக்கு. எவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்காங்க. மணி மணிகண்டன் வாட்சிங், மணினூர் முருகேசன் இஸ் வாட்சிங், லோகநாதன் வாட்சிங், bring them on camera.
லைவ்.
அப்புறம் வெங்கட்ராமன் வாட்சிங், ராஜசேகரன் பிஎன் is வாட்சிங். ஓகே, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆனால் லைஃப்பில் ஒரு தடவை வாங்க. ஹலோ வந்துட்டீங்களா? இந்த அக்காவே நடக்குது, நம்ம நடக்கல என்ன போய்.
பனிமூட்டத்தில் ஜம்மு காஷ்மீர் இமயமலையில் இமயமலை இமயமலையில் பாருங்க, லைவ் தான் ஓடிட்டு இருக்கு.
பொண்ணா லைவ் பொண்ணா.
வேற என்ன ஓடிட்டு இருக்கு? லைவ் தான் ஓடிட்டு இருக்கு. எவ்வளோ பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க இப்போ. லைவ் தான் ஓடிட்டு இருக்கு.
पैर का मालिश, पैर का मालिश
हल्के हाथ से कुछ खाना खाना, पैर का मालिश कर, खाना खाना हमको भूख लगी है, हमको खाना हमको भूख लगी है, सेवा करनी।
சார் நை ஆமாம் ஆ சரி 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 நை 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 நை
वैसे दे दो कुछ खाने के लिए, वैसे खाने के लिए दे दो खाना खाना, दो रोटी खाएगा खाना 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 भूख लगी।
காணா காணா காசு தரேன். காணா காணா வாங்கிங்க, காலில் அழுத்தாதீங்க. ஓகே,
हम भैया खड़े हो भैया।
மழை ஜாஸ்தியாக பிடிச்சிச்சு, மழை ஜாஸ்தியாக பிடிக்குது. சத்தம் கேட்குது தெரியுதா? சட்டை இதில். ஓகே ஒரு மழை பிடிச்சிச்சு. சவுண்டு கேட்குது பாருங்க, சவுண்டு கேட்குதுங்களா? மழை நல்லா வேகமாக பிடிச்சிச்சு. சூப்பர். மேகமூட்டமாக இருந்துச்சு, நல்லா மழை பிடிச்சிக்கிச்சு. மழை சவுண்டு பாருங்க. பட் அந்த மேலெல்லாம் சீட்டு போட்டிருக்காங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நனையறதுக்கு வாய்ப்பு இல்லை. சூப்பர், அற்புதம். ஓ, மழை பிடிச்ச உடனே இந்த மேகம் மூட்டை அப்படியே கலையுது, பனி மூட்டம் கலையுது பாரு.